இமயத்து மகான்களுடன் என் வாழ்க்கையில் பகுதி ஆறாவதுல பாடம் நாலாவது பார்க்கலாம். இமயத்தில் கங்கோதிரி, யமுனோதிரி, கேதார்நாத், பத்ரிநாத் இது நாலு இடங்களிலும் ரொம்ப பிரபலமான கோவில் வந்து இருக்குது. ஜூன் மாதத்துலேருந்து செப்டம்பர் மாதம் வரை சமவெளிகளில் உள்ள கிராமங்களில் மற்றும் நகரங்களிலும் மக்கள் வந்து இந்த மலைப்பகுதிக்கு போவாங்க. ஓரிரு மாதங்களுக்கு அவங்க அங்கு சுற்றிட்டு வருவாங்க. இந்திய வாழ்வின் இந்த புராதனமான பாரம்பரியம் இன்னைக்கும் பின்பற்றிட்டு வருது. மலைவழி மலைவழி பகு பாதைகளில் பல்வேறு வகையான நபர்களை நீங்கள் பார்க்க முடியும். அவங்க ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விஷயத்தை நாடி போகிறாங்க. ஒரு முறை நான் என்னுடைய ரெண்டு நண்பர்களிடம் இந்த கோவிலுக்கு ஒரு புனித பயணம் மேற்கொண்டிருந்த போது தான் ஐம்பது வயதை கடந்திருந்த ஒரு சாதுவை நான் சந்தித்தேன். உத்தரப்பிரதேசம் மாநிலத்தில் உள்ள பண்டா என்ற மாவட்ட சேர்ந்த மாவட்டத்தை சேர்ந்த அவங்க ரொம்பவும் பணிவு கொண்டவராகவும் அமைதியானவர்களாகவும் இருந்தாங்க. எங்களால் முடிந்த போதெல்லாம் நாங்கள் வழக்கமான பாதைகளை தவிர்த்துட்டு குறுக்கு வழியில் போனோம். அன்னைக்கு மாலையில் நாங்கள் ஒரு குகையில் தங்கினோம். நாங்கள் அங்கே ஒரு நெருப்பு மூட்டி உருளைக்கிழங்கை ச சுட தொடங்கினோம். எங்களிடம் இருந்த ஒரே உணவு அது மட்டும்தான். அந்த சாதுவிடம் எதுவும் இல்லாததுனால அவங்க எங்கள் உணவை பகிர்ந்து கொண்டாங்க. சாப்பிடுவதற்கு முன்பாக கடவுளுக்கு நாங்கள் அனைவருமே நன்றி சொன்னோம். இது அனைத்தும் பிரம்மன், இது பிரம்மனால படைக்கப்பட்டு பிரம்மனா பிரம்மனால உட்கொள்ளப்படுது என்று நாங்கள் சொன்னோம். தொடர்ந்து கடவுளை பற்றிய பிரகஞ்சையுடன் இருப்பதற்கு இப்படிப்பட்ட சுய பிரகடனம் பெரிதும் உதவுது. எங்கள் உரையாடலின் நடுவே அந்த சாதுதான் தன் கதையை சொல்ல தொடங்கினாங்க. அவங்களுக்கு பதினெட்டு வயசாக இருக்கும்போது அவருடைய தந்தைக்கும் அதே கிராமத்தை சேர்ந்த இன்னொரு ஜமீன்தாருக்கும் இடையே ஒரு நிலத்தகராறு ஏற்பட்டதாம். இந்த பொறாமையின் காரணமாக அந்த கிராமத்து மக்கள் அவருடைய தந்தையை கொன்னுட்டாங்க. பொறாமை என்பது அகங்காரத்தின் கருவறையில் வளர்கிற ஒரு தீவினை தான் ஆகும். சுயநலமும் பற்றும் அதை ஊட்டி வளர்க்குது. தன் தந்தை கொல்லப்பட்ட போது அவங்க தன் பள்ளியில் இருந்தார். அவர் வீடு திரும்பிய போது தன் தந்தையின் மரணத்திற்கு பழிவாங்கும் விதமாக அஞ்சு நபர்களை கொன்னுட்டேன். அதன் பிறகுதான் அவங்க இமயமலைக்கு தப்பி ஓடிட்டாங்களாம். இமயத்தில் சாதுக்கள் மற்றும் யோகிகளின் திருவடிகளில் அவங்க வாழ்ந்துட்டு வந்தாங்க. தொடர்ந்து ஆன்மீக பயிற்சிகளில் ஈடுபட்டதன் மூலமாகவும் சாதுக்களை சந்தித்ததன் மூலமாகவும் தன்னுடைய குற்ற உணர்வுகளிலிருந்து விடுபட அவங்க முயற்சியும் செஞ்சாங்க. யாரு அந்த சின்ன குழந்தையா இருக்கும்போது அவங்களோட அப்பாவை கொன்னுட்டாங்க. அதனால அவங்க அஞ்சு பேரை கொன்னுட்டு இமயமலைக்கு வந்ததுனால அங்கே சாதுக்களிடமே வாழ்ந்துட்டு வந்ததுனால அவங்களுடைய டெய்லியுமே ரொட்டீன் அவங்க தியானம் பண்ணுறது, அவங்க கூடயே எல்லாம் பார்த்துட்டே வரவும் இவங்க அந்த குற்ற உணர்வுலேருந்து விடுபடவும் முயற்சி செஞ்சாங்க. அந்த துறவற வாழ்க்கையை தொடங்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே எந்த சாதுக்களிடம் தங்கினாரோ அவர்களிடம் தன்னை பற்றி உண்மையை அவங்க ஒளிமறைவு இல்லாமல் சொல்லிட்டாங்களாம்.
யார்? அஞ்சு கொலை பண்ணவங்க. அவங்க தீவிர ஆன்மீக பயிற்சிகளை மேற்கொண்டு தன்னுடைய மனசாட்சியில் படித்திருந்த அந்த கரைகளை துடைத்தெறிய வாழ்ந்தாங்க. காவல்துறையினரிடம் சரணடைந்து விடுவது பற்றி அவங்க பல முறையும் யோசிச்சாங்களாம். தன்னுடைய முப்பத்தாறாவது ஆண்டின் போது தான் நாகபாபா என்று எல்லாரும் மத்தியிலும் அவங்க பிரபலமானாங்களாம். யார் அஞ்சு கொலை பண்ணாங்களா அந்த பாபா அஞ்சு வயசுலேருந்தே, அதாவது தன்னை சின்ன இந்த ப வாலிப பருவத்திலேயே அவங்களோட அப்பாவை இழந்ததுனால அந்த கொலை இது பண்ண வேண்டியதாக இருந்தது அந்த இக்கட்டான சூழ்நிலை. இப்போ நாகபாபாவை ரொம்ப முயற்சி செய்து அந்த தியானம் ஏன்னா துறவரம் வாழ்க்கையெல்லாம் மேற்கொண்டு இது பண்ணியிருக்காங்க. இடுப்பில் கச்சை கூட இல்லாதவராக அவர் இருந்தாங்களாம். மக்களுடன் அவர் உரையாடிய போது பல சமயங்களில் தான் ஒரு குற்றவாளின்னு வெளிப்படையாக சொன்னாங்களாம். தன்னுடைய சுயத்தை தன் மாற்றிய விதம் பற்றியும் அவர்களிடம் விவாதிச்சாராம். நான் ஒரு கொலைகாரன்னு எனக்கு தெரியும், ஆனால் இப்போ நான் முற்றிலும் மாறிட்டேன்னு அவருக்கு தெரியும். இதயத்தில் ஏற்படும் இப்படிப்பட்ட ஒரு மாற்றம் குறித்து இந்துக்கள், சூபிக்கள், கிறிஸ்தவர்கள், பௌத்தர்கள் ஆகியோரின் மறைநூல்கள் பலவற்றில் விவரிக்கப்பட்டிருக்கு. நானும் என்னுடைய நண்பர்களும் தொடர்ந்து அந்த சாதுவிடம் பேசினோம். யாருன்னா ஸ்ரீராமாவும் அவர்களுடைய நண்பரும் அந்த சாதுட்ட பேச தொடங்கினாங்களாம். இறுதியில காவல்துறையினரிடம் அவங்க சரணடைய வேண்டும்னு நீதிமன்றத்தில் அவர் ஆஜராகணும்னு நாங்கள் தீர்மானமும் செஞ்சோம். அதனால கோவில்களுக்கு பயணிப்பதற்கு பதிலாக மறுநாள் காலையில அவங்க தன்னுடைய பழைய கிராமத்தை நோக்கி நடக்க தொடங்கினாங்களாம். அவங்க நேர காவல் நிலையத்திற்கு போய் தன்னுடைய ஒட்டுமொத்த கதையையும் அவர் சொன்னாராம். அவர்கள் அவரை கைது செய்து நீதிபதியின் முன்னால் கொண்டு நிறுத்தினாங்க. ஆனால் அந்த நீதிபதி அந்த காவல் துணை துறையினரிடம் குற்ற அறிக்கை எங்க, இவருக்கு எதிரான குற்றச்சாட்டு எங்கன்னு கேட்டாங்களாம். முப்பத்தாறு ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த குற்றத்தை பற்றிய முழு கதையும் அந்த நீதிபதியிடம் சொல்லிய காவல்துறையினர் இது குறித்த ஏதாவது கோப்போ இல்லை ஆவணப்பதிவோ தங்களிடம் இல்லைன்னு சொன்னாங்க. இதையடுத்து அந்த நீதிபதி அந்த சாதுவிடம் பல கேள்விகளை கேட்டாங்க. அந்த சாது செய்திருந்த தவற்றை பற்றியும் அதன் பிறகு அவர் வாழ்ந்திருந்த விதத்தையும் தெரிந்து கொண்ட நீதிபதி அவரை விடுதலை செய்தாங்க. அந்த சாது திரும்பவும் இமயமலைக்கு திரும்பி போனாங்க. எல்லா குற்றங்களும் மனசின் சமநிலை பாதிக்கப்படுகிற ஒரு குறிப்பிட்ட நிலையில செய்யப்படுறதுன்னு குற்றவாளி குற்றவியலாளர்கள் விளங்குகிறாங்க. சட்டம் தன் கடமையை ஆற்றணும் என்பதோடு நான் உடன்படுகிறேன். ஆனால் இப்படிப்பட்ட குற்றங்களை செய்கிறவர்களை சீர்திருத்துவதற்கும் அவர்கள் கல்வியை வழங்குவதற்கும் எந்த ஒரு வழியும் இல்லையான்னு அந்த சாது தனக்குள்ளேயே கேள்வி கேட்குறாங்க. மக்கள் ஏதோ ஒரு வித நோய் மனநோய்க்கு ஆளாகி இருப்பதனால குற்றங்களை செய்கின்றாரே, இல்லைன்னா குற்றம் புரிவதற்கு நாம் அவர்களை கட்டாயப்படுத்துகிறோமா? இந்த ரெண்டு அம்சங்களும் கவனமாக ஆய்வு செய்யப்படணும். குற்றம் இழைத்துள்ளவர்களுக்கு ஆன்மீக பயிற்சிகள் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டாங்கன்னா தங்களுடைய இருதலை பற்றியும் மற்றவர்களின் உரிமைகளை பற்றியுமான விழிப்புணர்வு அவங்களுக்கு ஏற்பட அது உதவும்.
குற்றத்தை ஒரு நோயாக நம்ம பார்த்தோன்னா பிறகு அந்த நோயை தீர்ப்பதற்கான வழியையும் நம்ம கண்டுபிடிக்க முயற்சி செய்யணும். நம்ம எப்படி சுதந்திரமா இருக்கிறோம்னு சிந்தித்து பார்க்கும்போது உலகத்துல எல்லா நாடுகளிலும் உள்ள சிறையில் இருக்கிற மக்களை குறித்து நான் வருந்துறேன். எப்பேற்பட்ட ஒரு சீரழிவு அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. இவங்களுக்கு உதவும் விதத்துல சுய முன்னேற்றம் மற்றும் சீர்திருத்தத்திற்கான ஒரு சாதகமான சூழலை நிச்சயமா நம்மால உருவாக்க முடியும் என்பதுதான் என்னுடைய கருத்து. மனித குலம் இன்னும் முழுமையாக நாகரிக வளர்ச்சி அடையலை. இலவச கல்வி, மருத்துவ பராமரிப்பு, சமத்துவம், எல்லாருக்கும் நியாயம் போன்றவற்றை வழங்குகிற எந்த ஒரு நாடும் இந்த உலகத்துல இல்லை. எல்லா மனிதர்களுக்கும் இந்த அடிப்படை தேவைகளை வழங்கி நாகரிகத்தின் அடுத்த நிலையை அடைவதற்கு உதவக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி கொடுக்கின்ற ஒரு சமுதாயத்தை நம்ம இன்னும் உருவாக்கி வேண்டியிருக்குன்னு அந்த சுவாமிஜி சொல்றாங்க. அடுத்து சுவாமி ராமா அவங்களோட குருநாதர் எனக்கு எல்லாவற்றையும் கொடுத்துருக்காங்க. ஆனால் என்னால் அவருக்கு எதுவுமே கொடுக்க முடியல. அவங்க பக்தர்கள் அவருக்கு ஏகப்பட்ட பணத்தை கொடுப்பது வழக்கம். அந்த பணத்தை வச்சுட்டு என்ன செய்வதுன்னு தெரியாத அளவுக்கு அவங்க அவரிடம் பணத்தை வாரி இறைக்கிறாங்க. என்னுடைய குருநாதரின் சார்பில் நான் அதை மற்றவர்களுக்கு விநியோகிச்சு எனக்கு விருப்பமான விதத்தில் அதை நான் செலவு செய்தேன். நான் ஒரு முறை அவரிடம் நான் மும்பைக்கு செல்ல விரும்புகிறேன்னு சொன்னேன். உனக்கு எவ்வளவு பணம் வேணுமோ எடுத்துகிட்டு போன்னு சொன்னாங்க என்னோட குரு. நான் அஞ்சாயிரம் ரூபாய் எடுத்துகிட்டு போய் மூணு கிராம ஃபோன் கருவிகள் உட்பட பல பொருட்களை வாங்கினேன். என்னுடைய குருநாதர் அவற்றை பார்த்துட்டு இந்த மூணு கிராம ஃபோன்களையும் ஒரே நேரத்தில் ஓடவிடுன்னு சொன்னாங்க. நான் அவற்றை ஒன்றாக ஓடவிட்ட போது எனக்கு எதுவுமே புரியலை. ஆசையும் பேராசையும் எவரையும் ஒருபோதும் திருப்திப்படுத்துறது இல்லை. இந்த லௌகீக பொருட்கள் குறித்த ஆசை தொடர்ந்து அதிகரித்து இறுதியில மீளா துயருக்கு இட்டு கூட்டிட்டு போகும். இப்படிப்பட்ட தெரியாமை தெரியாததுனால கோவிலுக்கு செல்வதன் மூலமோ, தேவாலயத்துக்கு வழிபடுவதன் மூலமோ, சொற்பொழிவுகள் கேட்பதன் மூலமோ, இல்லை சடங்குகளை சா சமுதாயம் எல்லாம் செய்வதன் மூலமா போக்க முடியாது. பல நூற்றாண்டுகளாக மனிதர்கள் தங்கள் ஆசைகளை நிறைவேற்றி வந்திருக்காங்க. ஆனால் அவங்க இன்னும் துயரத்தில் தான் உழன்று கொண்டிருக்காங்க. ஞான உதயத்தை அடைவதற்கு தேவையற்ற விஷயங்களை குறித்த ஆசை மற்றும் விருப்பத்திலிருந்து ஒருவர் தன்னை விடுவித்துக் கொள்ள வேண்டியது இன்றியமையாதது. தேவைக்கு அதிகமாக பெற்றிருப்பது ஒருவருக்கு தடைகளை மட்டும் ஏற்படுத்தும். அது நேர விரயம் மற்றும் ஆற்றல் விரயம்தான். தேவைகள் என்ன என்பதை புரிஞ்சுட்டு வெறுமனே விருப்ப விருப்பங்களையும் ஆசைகளை மட்டும் நிறைவேற்றுவது இந்த அகவிழிப்பு நிலையை நோக்கி பயணித்து கொண்டிருக்க ஒருவர் தன் பாதையிலிருந்து விலகி சென்று விடும்படி செய்திரும். ஆசைதான் எல்லா கஷ்டங்களுக்கும் காரணம். இந்த லௌகீக பொருட்களை அடைவதற்கான ஆசை சுய விழிப்புணர்வை அடைவதை நோக்கி திருப்பி விடப்படும் போது அதே ஆசை ஒரு வழியா மாறுது. இந்த கட்டத்துல அந்த ஆசை ஒரு தடையாக அமைவதற்கு பதிலாக ஞானோதயத்தை அடைவதற்கான ஒரு பயனுள்ள கருவியாக மாறுது.
இதை ஒரு எளிய உவமையின் மூலம் விளக்கிடலாம். ஒரு மெல்லிய தென்றல் காற்றால் ஒரு மெழுகுவர்த்தி சுடரை சுலபமாக அணைச்சிடும். ஆனால் அந்த ஒளி பாதுகாக்கப்பட்டு காட்டு மரங்களை பற்றி கொள்ள நம்ம அனுமதித்து விட்டான்னா ஒரு பெரிய காட்டு தீயாக உருவ உருவெடுத்துடும். இப்போ அந்த தென்றல் காற்று அந்த நெருப்பை அணுவதற்கு பதிலாக அது வேகமாக பரவுவதற்கு உதவும். அதே போல் தான் இப்போ நம்ம ஆசை வச்சோன்னா ஆசை பேராசையாகும். ஃபஸ்ட்டு ஒரு பேனா வாங்கணும்னு தோணும். அந்த பேனா இப்போ அந்த பேனா வந் பேனாவை விட்டுட்டு அடுத்த பொருளுக்கு ஆசைப்படுவோம். அது பேராசையாக மாறும். அது வந்து காட்டு தீ போல் பரவும். அதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க. அதே போல் ஆன்மீக பாதையை தேர்ந்தெடுத்து உண்மையை தேடி போகும்போது தான் ஒருவர் தனக்குள் எரிந்து கொண்டிருக்கும் விருப்பத்தீயை ஒழுங்கின் உதவியுடன் பாதுகாக்கும் போது அது மேலும் மேலும் வளருது. அப்போ எல்லா துன்பங்களும் அவருடைய பாதையின் தடைகளை மாறுவதற்கு பதிலாக ஞான உதயத்திற்கான வழிகளாக மாறுது. கீதா உபதேசம் பகவத்கீதையிலும் அந்த பற்றின்மையை பற்றி தான் சொல்கிறாங்க. இதுலேயும் சேம் அதே இதுதான். இங்கே உண்மையில் தடைகள் இல்லை, நம்முடைய பலவீனங்களும் லௌகீக பொருட்களுக்கு நம்ம கொடுக்கும் மதிப்பு தான் நமக்கு இந்த முட்டுக்கட்டைகளை உருவாக்குது. பற்று என்பது நம்மால் உருவாக்கப்படுகிற வலிமையான முட்டுக்கட்டைகளை ஒன்று தான். இந்த பற்றின்மையின் உதவியுடன் இப்படிப்பட்ட முட்டுக்கட்டைகளிலிருந்து நம்மால் மீள முடியும். இந்த தடைகளை அகற்றுவதற்கு நாலு வழிகள் இருக்குது. முதல்ல, ஒவ்வொரு பொருளும் இல்லைன்னா மனித மனசால அதன் மீது பற்று கொள்ள முடியாது. அந்த பொருளை துறப்பது ஒரு வழி. ஆனால் சாதாரண மக்களுக்கு அது சற்று கடினமாக தான் இருக்குது. ரெண்டாவது, உலகத்தில் உள்ள பொருட்களை வழிகளாக பயன்படுத்தி கொள்வதற்காக உத்தியை நம்ம கற்றுக்கொண்டோன்னா நமக்கு தடைகளை ஏற்படுத்த முடியாது. இந்த பாதையில மனப்போக்குகள் மாற்றப்படணும். தன்னுடைய மனப்போக்குகளை மாற்றிக்கொண்டுள்ள ஒருவரால் தன்னுடைய மோசமான சூழல்களை தனக்கு சாதகமாக சூழல்களாக மாற்றிக்கொள்ள முடியும். மூணாவது வழி, ஒருவர் திறமையாகவும் தன்னலமின்றியும் செயலாற்ற கற்றுக்கொண்டு தன்னுடைய செயல்பாடுகளின் பலன்களை மற்றவர்களின் நன்மைக்காக அர்ப்பணித்து விடுறாங்க. இப்படிப்பட்ட ஒருவர் பற்றை துறக்கிறாங்க. வாழ்க்கை என்னும் பெருங்கடலை பாதுகாக்க கடக்கிறாங்க. நாலாவது வழி, சுய சரணாகதியின் மூலமா ஒருவர் தன்னையும் தன் உடைமைகளையும் கடவுளுடன் அர்ப்பணித்து விடணும். ஃபுல்லுமே அந்த டிவைன்லி சரண்டர் ஆகணும். அர்ப்பணிச்சுட்டு எல்லா விதமான பற்றுகளிலிருந்தும் விடுபட்டு ஒரு சுதந்திரமான வாழ்க்கையை வாழ்றாங்க. இந்த பாதை சுலபமானது போல தோன்றினாலும் உண்மையில் ரொம்பவும் கடினமானது. என்னுடைய குருநாதர் என்னை திருத்துவதற்கு பதிலாக மனிதனின் பலவீனங்களால் அவங்களோட இதயமும் மனமும் மாறியுள்ளன என்பது உண்மையை நான் புரிந்து கொள்ளும்படி செஞ்சாங்க. நான் என்னுடைய பலவீனங்களை பற்றி நினைச்சு பார்த்துட்டு சுய மாற்றத்திற்கான தியானம் செய்வதை வழக்கமாக கொண்டிருந்தேன். இதை செய் இதை செய்யாத அதை செய்யாதன்னு என்னுடைய குருநாதர் ஒருபோதும் என்னிடம் சொல்லலை. அதற்கு பதிலாக எனக்கு அவர் வழிகாட்டினாங்க. நான் அந்த பாதையில் தனியாக பயணிக்க தொடங்கினேன். தனியாக நடக்க பழகி கொண்டோன்னா கொடுக்கப்பட்டது.